மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம், அதாவது 25வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 10வது நாள் 2024. இன்று காலை 7:45 மணி முதல் பார்த்திங்கன்னா 8:45 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 மணி முதல் 5:45 வரை பார்த்திங்கன்னா நல்ல நேரங்க. இன்று அதாவது மதியம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம். இந்த ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷப ராசியில் யார் இருக்காங்க அப்படின்னா குரு பகவான். மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் யார் இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது அதாவது சுக்கிர பகவானும் கேது பகவானும் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது துலாம் ராசி அதில் வந்து இது வரைக்கும் இருந்த அந்த சந்திர பகவான்னா இப்போ வந்து விருச்சிக ராசியில் இருக்காருங்க. சரிங்களா? அதாவது அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் இப்போ பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்பராசியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். இன்று வந்து ராகு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். சரிங்க, பார்க்கலாங்க. அதாவது என்னென்னா இந்த ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். அதுவும் குறிப்பாக இந்த பில்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, வீடு கட்டுபவர்கள், வீட்டு பணி செய்யக்கூடிய அனைத்து சிறு தொழிலாளிகள் முதல் பெரிய தொழிலாளிகள் வரைக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய பில்டர்ஸ்க்கு கூட மிக சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பல்வேறு விதத்திலும் அதாவது இந்த இன்றைய தினத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்டுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். சம்பள உயர்வுக்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுக்கு குறிப்பாக அதுவும் பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல லெவலுக்கு வர முடியுங்க. அதாவது உங்களுக்கு வந்து இன்று ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வெளியூர் பயணங்களும் ஏற்படும். அந்த பயணத்தினால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிற்கு கூட செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இன்று உண்டு. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாம் இன்று நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அதற்கும் உங்களுக்கு சாதகமான நிலையாக உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கிறது. நல்ல ஒரு முன்பணமும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நிலையும் இருக்குது. இன்று பண வரவுக்கு பிரச்சனை இல்லை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான் மிக சிறப்பாக உள்ளார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி அவர் யாருன்னா அதாவது சந்திர பகவான். அவரோட நிலை வந்து மிக சிறப்பாகவே இருக்குங்க. அதாவது பஞ்சம உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசியிலேருந்து அதாவது பஞ்சமத்தில் இந்த சந்திரன்லாம் இப்போ வந்து 6வது இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருக்காங்க. அதனால் வந்து என்னன்னா ஹெல்த் வைஸில் கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணும். உணவு விஷயத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எண்ணெய் பதார்த்தங்கள்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. கூடுமான வரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறிகளை அதிகமாக சாப்பிடுங்க. அந்த ஒயிட் ரைஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தில் குறிப்பாக அப்படின்னு பார்க்குறச்ச இந்த கமிஷன்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டுவீர்கள். மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலையை மிக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதனால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இன்று அதாவது சிகிச்சைக்கு முற்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு அதற்குண்டான முயற்சிகள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு குழந்தை பேருக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று தனஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்குன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தாங்கள் கேட்ட இடத்தில் இடமாற்றங்களும் உங்களுக்கு நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த அதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் உபாதைகள் வந்து போகும். அதுவும் குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். பார்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய நிலை வந்து உங்கள் ராசியிலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனால் வந்து இன்றைக்கி புதாதி யோகத்துடன் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கெல்லாம் அதாவது என்ன மாதிரியான விஷயம்னா, உங்களுடைய உறவுக்காரர்கள் உங்களுக்கு உதவி கரம் நீட்டுவார்கள். கணவன் மனைவி இது நாள் வரை பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அதாவது பார்த்திங்கன்னா அத்தியாவசியமான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று ஏற்ற நாளாக அமைகிறது. பார்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் மேலாகவே உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் நிகழும். என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது, வியாபாரம் செய்யக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதுவும் நிச்சயமாக என்ன மாதிரியான வியாபாரம்னா, பச்சை நிறம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு, அதாவது பச்சை பயிர் என்று சொல்லலாம் ஆர்கானிக் லைனில். அதே மாதிரி வந்து விவசாய லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மருத்துவர்கள் சுபிட்சம் பெறுவார்கள். இவ்வாறு பல்வேறு விதங்களிலும் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக உள்ளது. அதே மாதிரி ஏஜென்சி லைனில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டலாம். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க சுக்கிர பகவான். அவருடைய நிலை மிக சிறப்பாகவே இருக்கிறது. உங்களுடைய எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் சில சில பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆதலால் கூடுமானவரை அவர்களிடம் தங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிக நல்லது. இன்றைய தினத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தம்பதிகள் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் நிகழும். இன்றைய தினத்தில் நீங்கள் கடவுளை பிரார்த்தித்து கொண்டு செயலை ஆரம்பியுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செவ்வாய் பகவான் மிக சிறப்பாக உள்ளார். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே, அதுவும் குறிப்பாக இந்த மெடிசன்ஸ் லைனில் உர தொழிற்சாலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், மருத்துவர்கள் மிகவும் சுபிட்சகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. மாணவர்களாக இருந்தால் தாங்கள் நினைத்த அந்த மருத்துவத்துறையிலேயே உங்களுக்கு வேலை, அதாவது அந்த கல்வி படிப்பு தொடர்வதற்கும் அல்லது படித்து முடித்தவர்கள் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் குறிப்பாக இன்ஜினியர் என்று சொல்லக்கூடிய பொறியாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து விட்டிருக்கின்றார். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு இன்று பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் தருவார். என்ன மாதிரியான விஷயங்கள் தருவார் அப்படின்னு பார்க்கச்சு, நிச்சயமாக ஆசிரியர்களுக்கு, வங்கி பணியாளர்களுக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடைய முடியும். இன்றைய தினத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அதாவது தர்மஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு நிலை உண்டாகும். அவர்களுக்கு சொல்லுவாங்களே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாக விற்றிருக்கின்றார். இன்று உங்களுக்கு அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் இருப்பதனால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது செய்யும்பொழுது கொஞ்சம் பலமுறை கவனத்தில் கொள்வது நல்லது. எச்சரிக்கை தேவை. தீய வீணான அந்த அபராதங்கள் செய்வது, பிரச்சனைகள் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கூடுமானவரை நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்தால் எந்த ஒரு பிரச்சனையுமின்றி சிறப்பாகவே முடித்து விடுவீர்கள். உங்களுடைய காரியங்களை பார்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்காருங்க. எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்சு அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து ஆட்சி பெற்றிருக்கின்றார். இன்று வந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் இருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு ஆன்மீகத்தில் எண்ணங்கள் அதாவது கொஞ்சம் மனம் நாடும். ஒரு சிலர் இந்த யாத்திரைக்கெல்லாம் செல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். அது மட்டுமின்றி உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாக ஏழாவது இடத்துல இருக்கிறனால நிச்சயமாக உங்களுடைய மனைவியால் உங்களுக்கு ஆதரவும் அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று குறிப்பாக மீனராசிகளில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூடுமான வரை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பயணங்களை மேற்கொள்ளாதீர்கள். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொதுவாகவே வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இன்று ஆரம்பிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் கொஞ்சம் வீணாக போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இன்று சந்திராசிரமம். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லை. அதில் இன்று உங்களுடைய காரியங்களை துவங்கலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.